வணக்கம் மக்களே. பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு சின்ன விசேஷங்கள் நடந்தாலோ, ஏதாவது சொந்தக்காரங்க வர்றாங்க, இல்லை தீபாவளி, இல்லை ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடத்துகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அந்த உணவு பரிமாறுவதற்கு நம்ம இப்போ பொதுவாக பயன்படுத்துவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்கு மரத்துலேருந்து தயாரிக்கப்படக்கூடிய அந்த பாக்கு மர தட்டை, அந்த தட்டுகளை தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதாவது பாம் லீஃப் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதைத்தான் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணுறோம். ஏன் அதை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுப்புற சூழலுடைய அந்த மாசு அடையக்கூடாது, பிளாஸ்டிக் போட்டால் அது வந்து மக்காது, பயோடிகிரேடபிள் கிடையாது, சுற்றுச்சூழலுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும், மேலும் அது நம்ம உடலுக்கும் தீங்கு விளைவிக்குது, பல்வேறு நோய்களை உருவாக்குது. அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த பாக்கு மரத்துலேருந்து தயாரிக்கப்பட இந்த பாக்கு மரத்தட்டுகளை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் கடந்த மே 8, 2025 ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த வருஷம் USFDA என்று சொல்லக்கூடிய US food drug administration, அதாவது US உடைய உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு ஒரு கடிதத்தை வந்து அந்த பாக்கு மர தட்டுகள் விற்பனையாளர்களுக்கும் அதை இம்போர்ட் செய்கிறவர்களுக்கும் அதை ஆன்லைனில் விற்பவர்களுக்கும் அந்த துறை வந்து ஒரு லெட்டரை, ஒரு எச்சரிக்கை கடிதம்னு வச்சுக்கலாம், ஒரு எச்சரிக்கை கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாக்கு மரத்தட்டுகள், அதாவது இந்த சுப்பாரி பிளான்ட் அப்படிங்கிற அவங்க அந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க. சுப்பாரி பிளான்ட்னா பாக்கு மரத்தட்டுகளை தயாரித்து அதை வந்து இம்போர்ட் பண்ணி அதை ஆன்லைனில் விற்கிறவங்க இதை செய்யாதீங்க, ஏன்னா இதில் வந்து சில டாக்ஸிக்கான கெமிக்கல்ஸ் உருவாகுது. சூடான அதில் நம்ம பொருட்களை உபயோகிக்கும் போது, அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு சாம்பாரோ இல்லை ஏதோ ஒரு பொருட்களை, ஒரு சிக்கனோ மட்டனோ சூடாக வைத்து சாப்பிடும்போது அதில் சில டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் வந்து உருவாகுது. ஸோ இதனால் டைப் 2, 3, 4 என்று சொல்லப்படக்கூடிய கேன்சர்கள் வந்து உருவாகுது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி USFDA என்று சொல்லப்படுகிற US food drug administration வந்து ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏனென்றால் இந்த பாக்கு மர தட்டுகளை இந்தியா தான் மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்து, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடும் கர்நாடகா, தெற்கு கர்நாடகா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தான் மிகப்பெரிய அளவில் இந்த பாக்கு மரங்களை வளர்த்து அதன் மூலமாக அந்த பாக்கு மட்டைகள் மூலமாக தட்டுக்களை உற்பத்தி செய்கிறாங்க. இதில் மிகப்பெரிய அளவில் வந்து பெண்கள் ஈடுபட்டிருக்காங்க. பெண்கள் வந்து அந்த சுயதொழில் குழுக்கள் மூலமாக சின்ன சின்ன அமைப்புகளை வைத்துக்கொண்டு அவங்க இந்த பாக்கு மரத்தட்டுகளை உற்பத்தி செய்து நம்ம உள்ளூர் மக்களுக்கும் உள்ளூர் தேவைகளுக்கும் கொடுக்குறாங்க, வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த பாக்கு மரத்தட்டுடைய பிஸ்னஸ் எவ்வளோ வால்யூம் வருஷத்துக்கு எவ்வளோ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 2500 கோடி ரூபாய். மிகப்பெரிய ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில். பல்வேறு குடும்பங்கள் இதில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, பல்வேறு பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க இந்த தொழிலை நம்பி. இதை நம்பி நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மே 8ஆம் தேதி USFDA கொடுத்துருக்க இந்த லெட்ரு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அந்த பாக்கு மட்டை அந்த உற்பத்தியாளர்கள்ட்ட, அந்த பாக்கு மட்டை தட்டு உற்பத்தியாளர்கள்ட்ட ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அவங்க அரசுக்கும் இதை வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதாவது நீங்கள் அமெரிக்க அரசு விதித்த இந்த தடையை வந்து இந்திய அரசு முறையாக பேசி இந்த தடையை நீக்கி தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் இந்த பாக்கு தட்டு உற்பத்தியாளர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ பாக்கு மரத்தட்டில் சாப்பிட்டா என்ன மாதிரியான பாதிப்புகள் வருது, உண்மையிலேயே அது பாதிப்பை ஏற்படுத்துதா, அப்போ எதைத்தான் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக நம்ம கருத முடியும், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். USFDA இந்த அமைப்பை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். US Food and Drug Administration ஒரு மிகப்பெரிய ஒரு துறை. இந்த துறை இவங்க தான் வந்து மிகப்பெரிய கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய பொருள், அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள், அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய மருந்துகள், இதையெல்லாம் மிகப்பெரிய அளவில் கண்ட்ரோல் செய்வது யாருன்னா இந்த USFDA அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான அமைப்பு. ஸோ இந்த அமைப்புடைய பரிந்துரை இல்லாமல் அமெரிக்காவில் எந்த பொருளும் இறக்குமதியாகி விற்பனையாகாது. அவங்க வந்து அப்ரூவ் பண்ணணும். இப்போ அமெரிக்காவுக்கு நீங்கள் ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து அந்த அமைப்பு வந்து சோதனை செய்து அவங்க அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் இது தீங்கிழைக்காது, மக்களுக்கு பாதுகாப்பானதான்னு அவங்க அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பொருளை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் வாங்குவாங்க. ஸோ இதுதான் அதனுடைய முறையான அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் மே 8, 2025 ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கடிதத்துடைய தலைப்பு என்னென்னா, FDA alerts industry and consumers about palm leaf dinnerware. அதாவது பாக்கு மட்டையில் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த டின்னர்வேர் என்று சொல்லக்கூடிய நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த டின்னர் செட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு அலர்ட் லெட்டராக அவங்க அந்த இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்குறாங்க. மே 8ஆம் தேதி அனுப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, today the US Food and Drug Administration issued a letter informing retailers, distributors and importers of dinnerware, bowls, plates, cups and cutlery தயாரிக்கிறவங்க. அதாவது இந்த பாக்கு மட்டையை பயன்படுத்தி இந்த பவுலு, பிளேட்டு, கட்லெட்ஸு, ஸ்பூன்கள் மற்றும் இந்த இதெல்லாம் சின்ன சின்ன தட்டுகள்லாம் தயாரிப்பவங்களுக்கு, அதை தயாரிக்கிறவங்க, அதை இம்போர்ட் பண்ணுறவங்க, அதை இம்போர்ட் பண்ணி விற்கிறவங்க, அதை இம்போர்ட் பண்ணி ஆன்லைனில் விற்கிறவங்களுக்கு நாங்கள் ஒரு கடிதம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரேக்கா கேச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதனுடைய பொட்டானிக்கல் நேம். அரேக்கா கேச்சு அப்படின்னா பாம் லீஃப் தான். பாம் லீஃப் அதாவது சுப்பாரி பிளான்ட், அதை தான் வந்து சொல்கிறாங்க. Plant such dinnerware may not lawfully be offered for sale in the US. சட்டத்திற்கு விரோதமாக அதை நீங்கள் விற்பனை செய்யக்கூடாது. அது it's not lawfully be offered to sale. சட்டத்திற்கு உட்பட்டு அதை விற்பனை செய்ய முடியாது. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக சட்ட விரோதம் அப்படிங்கிறது. அதாவது may not lawfully be offered அப்படின்னா சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் அதை விற்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அடுத்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, palm leaf dinnerware is made from leaves on the acacia palm tree, manufactured outside the US. அமெரிக்காவுக்கு வெளியே தான் இதை உற்பத்தி பண்ணுறாங்க. And imported and sold online in stores, அதாவது இம்போர்ட் பண்ணி ஆன்லைன்லேயும் ஸ்டோர்ஸ் கடைகள் மூலமாக விற்பனை செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. So these products are marketed in the US as eco friendly, compostable, disposable and biodegradable alternative to single use paper and plastic dinnerware. அதாவது இந்த ப்ராடக்ட்லாம் அமெரிக்காவில் எப்படி மார்க்கெட் செய்யப்படுது அப்படின்னா, இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி, அதாவது சுற்றுப்புறத்திற்கு தீங்கு விளைக்காதது, கம்போஸ்ட் ஆயிரும், அதாவது மக்கி போகக்கூடியவை, டிஸ்போஸ் பண்ணிடலாம், பயோடிகிரேடபிள், அதாவது தன்னாவே அழிஞ்சுக்கும், அதாவது மக்கி கரையான் வந்து சாப்பிட்டு உயிர்கள் சாப்பிட்டு மக்கிரும். ஸோ பிளாஸ்டிக் மற்றும் இந்த மாதிரி தெர்மோகோல் செய்யக்கூடிய தட்டுகளுக்கு இது வந்து ஆல்டர்னேட்டிவ், பேப்பர் பிளேட்டுகளுக்கெல்லாம் இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு சொல்லி விற்கப்படுது. So FDA research external link disclaimer shows that naturally occurring toxins in these products migrate to food at levels that may pose a health risk to consumer. அதாவது FDA உடைய அந்த எக்ஸ்டர்னல் லிங்க் வந்து அவங்களுடைய ரிசர்ச்சுடைய எக்ஸ்டர்னல் விங் அதை வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, சோதனை பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேச்சுரலி அக்கரிங் டாக்ஸின்ஸ், அதாவது இயற்கையாகவே உருவாகக்கூடிய வரக்கூடிய டாக்ஸின்ஸ், விஷம், டாக்ஸின்னா விஷம், அதில் வந்து இன் திஸ் ப்ராடக்ட்ஸில் இருக்குது. இது வந்து நீங்கள் அதில் ஃபுட்டுக்கு வந்து பரவும், அதாவது நீங்கள் அதில் உணவுப் பொருட்களை வைத்து சாப்பிடும்போதோ சூடான பொருட்களை அது வந்து உணவுப் பொருட்களில் பரவிடும். Migrate to food at levels that may pose a health risk to consumer. இது வந்து நுகர்வோர்களுக்கு, கன்சியூமர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுகாதாரக்கேடை, அவங்களோட உடலுக்கு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Therefore, the use of Sheath catechu palm leaves, அதாவது palm leaves in food contact articles, அதாவது உணவை பரிமாறக்கூடிய எந்தவித இதுவுமே வந்து அதில் செய்யக்கூடாது. Such as dinnerware does not meet the statutory criteria. So இதில் எதுவுமே நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது, உணவை அதில் வைத்து நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அது என்ன நேச்சுரலி அக்வரிங் டாக்ஸின்ஸ், அதில் என்ன விதமான அந்த விஷம் சார்ந்த ரசாயன பொருட்கள் இருக்குது, உடலுக்கு தீங்கிழைக்கும் வேதிப்பொருட்கள், அதை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, naturally occurring toxins alkaloids, one of which is known as carcinogen. இந்த கார்சினோஜன்கிறது புற்றுநோயை விளைவிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கிரியா ஊக்கி. புற்றுநோயில் இந்த கார்சினோஜன் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து புற்றுநோய் வரும். ஸோ அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க, naturally occurring toxin alkaloid, one of which is known as a carcinogen, are present in various part of the plant. அந்த பாம் லீஃபில் இந்த கார்சினோஜன் வந்து வேரியஸ் இடங்கள்ல இருக்குது, இன்க்ளூடிங் த அரேக்கா, அதை அந்த பீட்டல் நட், அதாவது அந்த பாக்கு போடுவோம் இல்லையா, பாக்குலேயும் இருக்குது. அதாவது பாக்கு போடுறவங்களுக்குலாம் அந்த வாயில் வந்து நம்ம பார்ப்போம், அவங்களுக்கு கேன்சர் வரும். நம்ம புகையிலை, அது ஒரு புகையிலை தானே, பாக்கு வந்து ஒரு புகையிலை தான், தடை செய்யப்பட்ட பொருள் தான். ஸோ அதை வந்து இது பண்ணுறாங்க, அதுவும் வாயில் வருது அப்படிங்கிறாங்க. So areca betel nut, which is a fruit seed of catechu palm tree and in the leaves. The FDA has taken action against other products sourced from these trees. அதாவது FDA வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கு. பாம் ட்ரீலேருந்து வரக்கூடிய இந்த தட்டு போன்ற பொருட்களை தவிர மற்ற பொருட்கள் வருது, அதையுமே வந்து நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்துக்கோம், அது மாதிரி விற்கக்கூடாது அப்படின்ட்டு இம்போர்ட் அலர்ட் கொடுத்துருக்கோம். இம்போர்ட் அதை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிச்சிருக்கோம். Import alert 2315 on areca nuts, அதாவது betel nuts, because health concerns related to dietary exposure to the alkaloid. மிகப்பெரிய அளவில் உடல் அமைப்பை சீர்குலைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ FDA இந்த லெட்டர் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமாகத்தான் இந்திய மக்களுக்கு பார்க்கப்படும். அதுவும் குறிப்பாக இந்த பாக்கு மட்டை உற்பத்தியாளர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செயல். அதாவது அந்த லெட்டருடைய சாராம்சம் என்ன சொல்லுதுன்னா, இதில் வந்து naturally occurring toxins like carcinogen, alkaloids போன்ற பொருட்கள்லாம் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இது வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் மிகப்பெரிய அளவில் இந்த பாக்கு மட்டை தொழில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாக்கு மட்டை தட்டுகளை வந்து மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் உற்பத்தி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2500 கோடி அளவுக்கு வந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது பாக்கு மட்டை தொழிலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். அவங்க வாழ்வாதாரமே ஒரு சிக்கலில் இருக்குது அப்படிங்கிற கூட சொல்லலாம். ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் இது எக்ஸ்போர்ட் ஆகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா USA, Canada, Germany போன்ற நாடுகளுக்கு தான் இது வந்து மிகப்பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் செய்யப்படுது. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த அமெரிக்கா USFDA இந்த அறிக்கை, இந்த லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. ஏன்னா எவ்வளோ பெரிய அளவில் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அளவு அதுக்குண்டான ரா மெட்டீரியல் வாங்கி போட்டிருப்பாங்க. இதை திடீர்னு அவங்க விற்கக்கூடாது அப்படின்னா அமெரிக்காவில் யாருமே வாங்க மாட்டாங்க. அப்போ இந்த தொழிலாளர்களோட தொழில் என்ன ஆகும்? நசிந்து போகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு விதிமுறைகளை வந்து இந்திய அரசு வந்து கொண்டு வரணும். ஏன்னா அவங்க சொல்கிற காரணங்கள்லாம் உண்மையானதா அப்படிங்கிறத நம்ம இந்திய அரசு வந்து வெரிஃபை பண்ணி பார்க்கணும். USFDA சொன்னதுனால எல்லாமே உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இரண்டு நாட்டு தரப்புகளுமே ஆராய்ச்சி செய்யணும். இந்தியாவுக்கு மிகப்பெரிய வல்லுநர்கள் இருக்காங்க, மிகப்பெரிய ஆராய்ச்சி நிபுணர்கள் இருக்காங்க. அவங்களும் நீங்களும் இதை ஆராய்ச்சி செய்து ஒரு சரியான தீர்வை வந்து கொண்டு வரணும். இந்த தொழில் வந்து பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா மிகப்பெரிய அளவில் பெண்கள், மகளிர் மிகப்பெரிய அளவில் ஈடுபட்டிருக்காங்க, மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய அளவில் ரா மெட்டீரியல் வாங்கி வச்சுருப்பாங்க.
அதெல்லாம் அவங்க என்ன செய்ய முடியும்? ஸோ அதற்கு அரசு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும். இந்த தொழிலுக்கு என்ன இவங்களால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அரசு தரப்புலேருந்து யோசிக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையாக இருக்குது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் பாக்கு மட்டையை பயன்படுத்தினா, பாக்கு மட்டையிலிருந்து உருவாக்கப்படக்கூடிய தட்டுகளை பயன்படுத்தினால் அதில் இருக்கக்கூடிய அந்த நேச்சுரலி ஆக்சின் டாக்ஸின் மூலமாக புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.